ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Chennai தலைமை செயலகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் ஊடக செயலாளர் ககன்தீப் சிங் பேடி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சபை கூட்டங்கள் விஷயங்கள் சம்பந்தமாக இருக்கின்றது. ஒரு சின்ன பவர் பாயிண்ட் வச்சு நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். அடுத்து பிபிடி போடுப்பா. நெக்ஸ்ட் போடு. ஸோ அதாவது உங்கள் அனைவருக்கும் தெரியும், கிராமப்புற மக்கள் தங்களின் உரிமைகளை அறிந்திடவும் தேவைகளை கோரி பெறுவதற்காகவும் ஒவ்வொரு ஆண்டு தமிழ்நாட்டில் வந்து 6 தடவை வந்து கிராம சபை மீட்டிங்ஸ் வந்து நடத்தப்படும். 6 டைம்ஸ் மெண்டேட்டரிலி நடத்தப்படும். இதுக்கு மேலே கூட சில டைம் ஸ்பெஷல் கிராம சபை மீட்டிங்ஸ் நடத்திக்கலாம். ஸோ 6 டைம்ஸ் பண்ணக்கூடிய டேட்ஸ், ஜென்ரலி the dates வந்து சொல்லும்போது January 26th, March 22nd, May 1st, August 15th, October 2nd, November 1 ஆகிய இந்த டேட்ஸில் வந்து கிராம சபா கூட்டங்கள் நடத்தப்படும். இந்த தடவை அஃப்கோர்ஸ் அக்டோபர் 2 அன்றைக்கு வந்து ஃபெஸ்டிவல் டைம் இருக்கும்போது we had postpone to 11th October, உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒரு சின்ன ஒரு தகவல்கா, பத்திரிகையாளர் தகவல்கா, ஒரு கிராம சபா கூட்டத்தில் வந்து அனைவரும் மக்களோடு, கிராமத்தோட அனைத்து மக்களும் பங்கேற்க வேண்டும் என்பதை அரசுடைய வந்து எப்பவுமே அறிவுரையாக இருக்கும். பட் கோரம் சொல்லும்போது இது கோரம் ஃபார் எக்ஸாம்பிள் 500 வரை பாப்புலேஷன் தான் 50 பேர் குறைந்தபட்சம் இருக்கணும் கிராம சபா கூட்டத்தில். 500லேருந்து 3000 பாப்புலேஷன் கிராமத்துடைய பாப்புலேஷனுக்கு வந்து 100 பேர் இருக்கணும் என்பதை அந்த கோரம் நாங்கள் இங்கே உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கோம். ஸோ அந்த கோரம் படி அதையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் வந்து பார்த்துக்கணும். அடுத்து அதாவது ஒரு ஸ்பெஷல் வந்து நாளைக்கு என்ன இருக்கு, சிஎம் சார் கூட காணொலி காட்சி வழியாக வந்து நேரடியாக வந்து உரையாற்றுவார். ஏற்கனவே வந்து சிஎம் சார் 2 தடவை நேரடியாக வந்து கலந்து கொண்டாங்க. 2nd October 2021 அன்றைக்கு வந்து பாப்பாப்பட்டி ஊராட்சி மதுரையில் வந்து அவங்க நேரடியாக கலந்து கொண்டாங்க. அதே மாதிரி 24th March ஒரு ஸ்பெஷல் கிராம சபா மீட்டிங் இருந்தது செங்காடு ஊராட்சி காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அதில் வந்து சிஎம் சார் நேரடியாக வந்தாங்க. ஸோ நடுவில் 23ல ஒன்ஸ் அவங்களுடைய மெசேஜ் வந்து அதில் வந்து ரிலே பண்ணுது. ஆனால் அடுத்து போடுங்க, நேரடியாக முதல் முறையாக, அதாவது இந்த தடவை முதல் முறையாக மாண்பு முதல் அமைச்சர் அவர்கள் ஒரு 10,000, குறைந்தபட்ச 10,000 கிராம ஊராட்சிகளில் 11th October, that is நாளைக்கு வந்து நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்தில் காணொலி காட்சி மூலமாக அவங்க உரையாற்றுகிறார்கள். இது வந்து ஒரு good one. Of course honourable CM is addressing ஒரு டெக்னாலஜியோடைய ஒரு அட்வான்ஸ்மெண்ட் கூட நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து advancement of technology, because fibre optic cable மூலமாக almost all the villages are being covered. நேரடியாக இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் பக்கத்தில் டென்ஃபினெட்டுடைய சிஎம்டி கூட இருக்காங்க. கிராமப்புற பகுதிகளில் கூட இன்டர்நெட் நேரடியாக போய் சேர வேண்டும். அதனால் ஒவ்வொரு வில்லேஜ் பஞ்சாயத்து ரிசோர்ஸ் சென்டர் வரை government is targeting that fibre optic cable கொண்டு வந்தால் ஒவ்வொரு கிராம ஊராட்சியில வந்து நேரடியாக இன்டர்நெட் வசதி இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து ஏற்படுத்தலாம். இது அதோட ஒரு உதாரணமாக காட்சியாக கூட இருக்கிறது என்பது ஒரு தமிழ்நாடு சார்பாக பெருமையாக நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். எந்தெந்த மாவட்டத்தில் வந்து இது இருக்கு அங்கே நாங்கள் சொல்லியிருக்கோம். பட் 10,000 இப்போ சிஎம்டி டென்ஃபினெட் சொன்ன மாதிரி ஒரு மோர் தென் 11,100 பஞ்சாயத்துலேயே இந்த ஃபைபர் ஆப்டிக் வந்து கேபிள் வந்து ரீச் ஆயிடுச்சு.
Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.